வணக்கம் நேர்களே. தமிழகத்தில் மீண்டும் ஒரு ஆணவ கொலை. ஏன் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு? பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு நம்மளால் ஏன் முற்றுப்புள்ளி வைக்கவே முடியல? தூத்துக்குடியை சேர்ந்த Kavin Selva Ganesh அப்படிங்கிறவர் கொலை செய்யப்பட்டிருக்கார். என்ன நடந்தது, இதுக்கான காரணம் என்ன? ஆனந்த் சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கொலை அப்படிங்கிறது தொடர்ந்து அப்பப்போ அப்பப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நிறைய சினிமாஸில் இதை பற்றி பேசுகிறாங்க, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக கண்டிக்கணும்.
ம்.
இது வந்து அசிங்கம். நம்மெல்லாம் ஒரு ஹியூமன்ஸ் அப்படின்னு மனிதர்கள்னு இதுக்கே வெக்கப்படணும், ரைட்டா?
ம்.
ஸோ இதில் வந்து நம்ம எல்லாரும் ஆப்பிரிக்காலேருந்து குரங்குலேருந்து வந்தவங்க தான். அதனால் நீங்கள் ஒரு அறுபத்தஞ்சு தலைமுறை போனால் எல்லாரும் குரங்கு, நீயும் குரங்கு நானும் குரங்கு. இதில் இந்த குரங்கு பெட்டர் அந்த குரங்கு பெட்டர்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அதனால் எல்லா குரங்கும் ஒரு குரங்குலேருந்து தான் வந்திருக்கிறோம். ஃபஸ்ட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு குரங்கு வந்து பெட்டரு, இன்னொரு குரங்கு பெட்டர் இல்லை அப்படின்னு சொல்கிறது தப்பு.
ம்.
இந்த ஜாதிங்கிறது ஒரிஜினலாக பண்ணுற தொழிலில் ஆரம்பித்து டிஸ்கிரிமினேஷனில் போய் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஒரு பெரிய செக்ஷனை நம்ம ஊருக்கு வெளில வச்சிட்டோம். ஏன் எதுக்குன்னு இல்லை, தப்பு.
ம்.
பெரிய செக்ஷன் ரொம்ப கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு மோசம்.
ம்.
இது வந்து இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட் போது வைத்தியநாத ஐயர்னு ஒருத்தர் வந்து மதுரை கோவிலுக்குள்ள அந்த குரூப்பை கூட்டின்னு போகிற வரைக்கும் இது டெம்பிள் என்ட்ரி மூமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
கோவிலெல்லாம் நிறுத்தி வச்சு கூப்பிடணும். அன்னிலேருந்து சீர்திருத்தம்ங்கிறது நடந்துட்டுருக்கு.
ம்.
வைத்தியநாத ஐயர்னு ஒருத்தர் பண்ணார். இதை நம்ம பூனா பேக்ட் அப்படின்னு ஒன்று காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நடுவில் இருந்தது.
ம்.
அப்போ காந்தி என்ன சொன்னார்னா, நீங்கள் தனிசாக போக வேண்டாம், உங்களுக்கு தனி ரிலிஜன் நீங்கள் கேட்க வேண்டாம், நாங்கள் வந்து எல்லாத்தையும் ஒன்றா நம்ம இருந்துக்கலாம்னு வெறும் அசம்பிளியும் பார்லிமெண்ட்டில் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க அவங்க கம்யூனிட்டிக்கு, ரிசர்வ் சீட்ஸ்ன்னு இருக்கவங்களுக்கு.
ம்.
அண்ட் ஒரு ஒப்பந்தமாகி அப்போலேருந்து ஹீல் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். அது பல முறை ஊரில் பல மாதிரி நடக்கிறது.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு history of social reform movement இருக்குது, கேரளாலேயும் இருக்குது. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, தமிழ்நாட்டிலலாம் எல்லாரும் படிக்கிற வாய்ப்பு காமராஜ் காலத்துலேருந்து வந்துடுச்சு. அண்ட் சக்ஸஸிவ் கவர்மெண்ட்ஸ் அதை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க.
அதனால் நம்ம ஊரில் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிறது ஹையஸ்ட்டு. ரெண்டு பேர் ஸ்கூல் டுவெல்த்து பாஸ் பண்ணால் ஒருத்தன் காலேஜ் போய் முடிச்சிருவான்.
ம்
அண்ட் நம்ம ஊருக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அர்பனைஸ் ஆகிடுச்சு. மெட்ராஸு, திருச்சி இதெல்லாம். மெட்ராஸில் போய் நீங்கள் வந்து அந்த நீங்கள் அந்த கேஸ்ட் மைண்ட் செட்டில் இருந்தோ அப்படி இருந்தால் தான் உங்களோட ஜாதினா யாருன்னு தெரியும்.
ம்
இல்லாட்டா நார்மலாக யார் என்ன ஜாதின்னு கேட்க மாட்டாங்க, பேசவே மாட்டோம் சிட்டியில்.
அதை பற்றி பேசவே மாட்டோம்.
இப்போ நீங்கள் வந்து பல மீடியா ஹவுஸில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, யார் என்ன ஜாதின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
It's more a crime, அப்படி தான் ஒரு தாட் இருக்குது சார்.
இல்லை ஜாதின்னு தெரிஞ்சுக்க மாட்டோம், அதை பற்றி எவனும் கண்டுக்க மாட்டோம்.
அதை பற்றி பேசவே மாட்டோம். எஸ்,
எல்லோரும் உட்காந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பிட்றது உண்டு. வெஜ்ஜு நான்வெஜ் உண்டே தவிர, பட் எல்லோரும் சாப்பாடு எல்லோரும் சாப்பிட்ற அளவு நான் பார்த்துருக்கேன். இது மெட்ராஸில் ஸ்கூலில் நான் பார்த்துருக்கேன்.
ரெகுலராக நடக்கிறது. ஆமாம்.
ஆனால் இந்த semi urban areas, tier three, tier four and வில்லேஜஸில் அவங்கள தெரு தெருவாக பிரித்து வச்சுக்கிறது உண்டு.
ம்
ஜாதி பேராக தெருவு உண்டு.
ம்
அந்த மாதிரி இடத்துலலாம் டீப் சவுத்தில் வந்து நம்ம வந்து பஞ்சாயத்து போ எலெக்ஷன்லாம் ரிசர்வ் பண்ணால் கூட அவங்கள வந்து நிற்க விடாமல் படுத்துறது இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம்
அப்புறம் சில இடத்துல டூ டம்ளர் சிஸ்டம் தான் இருந்தது. அதுக்கு வந்து எதிர்த்து கம்யூனிஸ்டாக நிறைய போராடி இருக்காங்க, பல சீர்திருத்தவாதிகள் போராடி இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக போன முப்பது வருஷத்தில் இது மாதிரி ஆனர் கில்லிங்ஸுங்கிறது ரொம்ப காமன் ஆயிடுச்சு.
ம்
இதுக்கு முன்னாடி ஆனர் கில்லிங்ஸ் கிடையாது. இது ஏன் ஆனர் கில்லிங்னா, நீங்கள் அம்பேத்கரோட அனிஹிலேஷன் ஆஃப் கேஸ்ட் படிச்சிருக்கீங்கன்னா, இந்த கல்யாணங்கிற இன்ஸ்டிடியூஷன் தான் ஜாதியை காப்பாற்றும்.
ம்
இப்போ கல்யாணம் யார் வேணால், அமெரிக்காலாம் இப்போ அது போயிடுச்சு, யார் வேணால் யார் வேணாவோட கல்யாணம் பண்ணிக்குவான்னு ஆயிடுச்சுன்னா கலப்பு திருமணம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அரேஞ்ச் மேரேஜே போயிடுச்சுன்னு வைங்க, மேரேஜ் ஆஸ் அன் இன்ஸ்டிடியூஷனே இல்லை அப்படின்னாலே இந்த கேஸ்ட்டுக்கு சர்வேவே பண்ண முடியாது, கேஸ்டோட பேக்ரவுண்டே போயிடும்.
ம் ஸோ மேரேஜ் ஆஸ் அன் இன்ஸ்டிடியூஷனாக அது இருக்கிறது தான் காஸ்ட்டுக்கான சீடுன்றீங்களா?
Indian arrange marriage arrange marriage as an institution தான், arrange marriage as an institution தான் கேஸ்டோட முதுகெலும்பே.
Arranged marriage. ம் Base. ஓகே.
எங்கள் அம்மா நான் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்களோ அவளையோ அவனையோ நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா அதுதான் கேஸ்ட் அஸ் பேஸே அதுதான்.
ம்
ஏன்னா நம்ம ஊரில் இப்போ தான் அந்த கோ எஜுகேஷன்லாம் பாப்புலர். நான் படிக்கிறச்ச கூட கோ எஜுகேஷன் கிடையாது, பாய்ஸ் தனி கேர்ள்ஸ் தனி.
ம்
சில கா நான் போனபோது இன்ஜினியரிங் காலேஜ் போகும்போது என் கிளாஸில் மூணு பொண்ணுங்க தான்.
ம்
நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன், என் கிளாஸில் மூணு பேர் தான்.
ம்
இப்போல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே கேர்ள்ஸ். ஸோ ஆண்களும் பெண்களும் சேர்ந்து பழகிறதுக்கான ஒரு சூழலே நம்ம ஊரில் கிடையாது. தமிழ்நாட்டிலே கம்மியாக இருந்தது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி.
ம்
நார்த்தில் இன்றைக்கும் கிடையாது. ஆனால் இந்த கடைசி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த ப்ளூ மன்மோகன் சிங் இதால் என்ன ஆயிடுச்சுன்னா, லேடிஸ் வேலை செய்கிறது காமன் ஆயிடுச்சு.
ம்.
லேடிஸ் படித்து காலேஜுக்கு போகிறது காமன் ஆயிடுச்சு. லேடிஸ் இன்ஜினியரிங் படிக்கிறது காமன் ஆயிடுச்சு. ஐடியில் அவங்க வந்து வேலை செய்கிறது காமன் ஆயிடுச்சு.
ம்.
ஸ்கூலில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறதும் காமன் ஆயிடுச்சு. இதுதான் சொசைட்டிக்கும் வேணும், இதுதான் சொசைட்டிக்கு நல்லது. ஸோ இது நடக்க நடக்க என்ன ஆகும்னா, ஜாதிங்கிறதே காணாமல் போயிடும்.
ஆ, அதுக்காக இது தேவை.
இது டெஃபினட்டாக தேவை.
ம்.
இப்போ எங்கள் வீட்டிலலாம் ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணு எனக்கு முன்னாடி தலைமுறையிலேயே முடிஞ்சு போயிடுச்சு.
ம்.
நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், என் அங்கிள் மேரீட் அ முஸ்லீம்.
ம்.
அவங்க வீட்டில் நான் இருந்திருக்கேன். அவங்க வீட்டில் தான் நான் வளர்ந்தேன்.
பெங்களூர்ல.
பெங்களூரில் இன்றைக்கும் இருக்காங்க.
ம். ம்.
அவங்க வீட்டில் தான் நான் வளர்ந்தேன்.
ம்.
எங்கள் அப்பா சவுதியில் இருந்தார். நாலு வருஷம் இன்ஜினியரிங் படிக்கிறச்சு அவங்க வீட்டில் தான் இருந்தேன்.
ம்.
அவங்க வாலண்டியர்லி எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜை விட்டாங்க. எங்கள் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் அந்த அம்மா வந்திருக்காங்க.
ம்.
எங்கள் வீட்டில், அவங்க வீட்டில் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நாங்கள் போயிருக்கோம். எங்கள் வீட்டில் அவங்க இல்லாமல் ஃபங்க்ஷனே நடந்தது கிடையாது.
ம்.
எங்கள் அம்மா அப்பா இறந்தபோது வந்தாங்க. அவங்க வீட்டில் கல்யாணம் போது நாங்கள் போனோம். எல்லாமே ஒன் பை ஒன்று.
ம்.
என் தம்பி is married outside my community.
ம்.
So எங்கள் வீட்டிலலாம் இதே கிடையாது. எது நாங்கள் சொல்கிற பொண்ணை தான் நீ பண்ணிக்கணும், இந்த பொண்ணை தான் பண்ணிக்கணும், இந்த ஜாதியில் தான் நீ பண்ணிக்கணும் அப்படிங்கிற எந்த
பாகுபாடும் கிடையாது.
பாகுபாடு கிடையாது.
ம்.
பட் நாங்கள் வந்து நாலாவது தலைமுறை டிகிரி வாங்கினோம்.
ம்.
ப்ளஸ் எங்கள் கொழுத்தாத்தாவே டிகிரி வாங்கியிருக்காருன்னா பார்த்துக்கோங்க.
ம். ம்.
ஸோ அந்த அளவு எங்களுக்கு ஃபார்வர்ட் திங்கிங் இருந்தது.
ம்.
இப்போ நீங்கள் சிட்டியில் இருந்தீங்கன்னா அது இப்போது எல்லாருக்குமே ஆயிடுச்சு. என்ன ஒரு நாளைக்கு அடிப்பான், உதைப்பான், ரெண்டு நாளைக்கு கத்துவான், மூணு நாளைக்கு கத்துவான், கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, குழந்தை பிறந்தா சரியாக போயிடும்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதுங்களா? ரூரல் தமிழ்நாட்டில் என்ன ஆகுதுன்னா இது பெரிய இஷ்யூ ஆகுது.
ஆ, இப்போ இந்த கேஸே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, கவின் செல்வ கணேஷ் கேஸே நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ம்.
இது வந்து த திருநெல்வேலி திருநெல்வேலியில் நடந்தது. இது வந்து ஸ்கெட்சை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து ஸ்கூல்லையே மீட் பண்ணியிருக்காங்க, ஒன்றா படிச்சிருக்காங்க, அப்புறம் பழகியிருக்காங்க.
ம். ஒன்றா படிச்சிருக்காங்க.
பையன் படித்து மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் அளவுக்கு போயிட்டான்.
சென்னையில் வேலை, ஐடியில் வேலை பார்க்குறாரு.
ஐடியில் பார்த்து ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறான் மாதம். இதோட பெட்டராக என்னம்மா?
அந்த பொண்ணு டாக்டர். அந்த பொண்ணு டாக்டர், சித்தா டாக்டர்.
சித்தா டாக்டர். இதுக்கு மேலே பெட்டராக என்ன மாப்பிள்ளை கிடைக்க போகுது?
ம்.
எல்லா பாக்ஸும் படி பையன் படிச்சிருக்கானா? படிச்சிருக்கிறான். நீங்களும் நான்வெஜ் சாப்பிடுவீங்க, அவனும் நான்வெஜ் சாப்பிடுவான். டிக்.
இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? ஏன்னா உங்களுக்கு பிடிக்கலையா, உங்கள் பொண்ணுக்கு பிடிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிடுச்சா, ஒரு ரெண்டு மூணு வருஷம் பார்க்காம இருந்துட்டு போங்க. ஏன் உங்க உங்களுக்கு பிடிக்கலல்ல, அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு, அவங்க பண்ணிட்டு போகிறாங்க.
அவங்கள ஏன் தொல்லை பண்ணணும்? ம்.
நீங்கள் கொஞ்சி குள்ளாகணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
சொல்லிவிடுங்க எனக்கு பிடிக்கலன்னு. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு பண்ணிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, விட்டு தள்ளி வச்சுக்கோங்க.
ம்.
உங்களுக்கு மனசார், நீங்கள் தான் மனசாரணும். இப்போ எனக்கு குழந்தைங்க கிடையாது. எனக்கு இருந்தால் என் பையன் இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான்னா நான் முடியாதுன்னு சொன்னேன்னா அவன் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னா அவன் இல்லாமல் நான் தான் இருந்தாகணும்.
ம்.
அந்த பொண்ணு மோர் முக்கியம்னு அவன் போயாச்சு.
ம்.
நான் என்ன சீறி என்ன கத்தினாலும் ஒன்றும் மாற்ற முடியாது.
ம். ம்.
நான் அவனை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வச்சுவிட்டு அவனுக்கு வந்து பேரன் பிறந்தப்புறம் பார்க்க வேண்டியதுதான். ப்ரைடை முழுங்கிட்டு.
ம்.
உருதுவில் சொல்லுவாங்க, மியா பிபி ராசி தோ கியா கரேன் காசின்னு.
ம்.
அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஓகேன்ட்டாங்கன்னா இந்த பண்ணி வைக்கிற ஐயர் பண்ணி தான் ஆகணும்.
ம்.
அதுதான் இந்த கேஸு.
பட் இது ஃபேமிலி உள்ள பூந்து
இது ஃபேமிலி உள்ளே பூந்து அம்மா அப்பாவை தான் நீங்கள் படித்து போலீஸாக இருக்கான், சட்டம் அவங்களுக்கு தெரியும்.
ரெண்டு பேருமே போலீஸ்
அண்ணனையோ தம்பியோ உஸ்பேத்தி விட்டு இத்தனைக்கும் அந்த பையன் வந்து அவங்கள ஸ்கூட்டரில் ஏற்றி மோட்டார் சைக்கிளில் கூட கூட்டிகிட்டு போயிருக்கிறான் பேச்சுவார்த்தைன்னு சொல்லி.
கூட்டிட்டு வந்து ம்.
அப்புறம் அவனை வெட்டியிருக்காங்க. அப்படின்னா
அவங்க பேரண்ட்ஸ் பார்க்கணும்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கான். கூட்டிட்டு வந்து
வெட்டியிருக்கான் வெட்டியிருக்கான். இது ஓப்பன் அண்ட் ஷட் கேஸ்.
ம்.
இதுக்குன்னா நீங்கள் நிஜமாக தண்டனை ஃபாஸ்ட் ட்ராக்கில் போட்டு ஆறே மாதத்தில் தூக்கில் போட்டுடணும். இந்த அறுபத்தஞ்சு கேஸும் மூணு மாதத்தில் கன்விக்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் ஒரு வருஷத்தில் முடித்து அந்த ரேப் கேஸ், நிர்பயா ரேப் கேஸில் முடிஞ்ச மாதிரி ரெண்டு மூணு வருஷத்தில் நாலு பேரை தூக்கில் போட்டிங்கன்னா மற்றவன்னா வாய் முடிஞ்சுமா இருக்கும்.
ம். இந்த ஜாதி பெருமையை தூக்கிட்டு சுத்த மாட்டாங்க.
ஆமாம், நாலு பேர் உயிரை விட்டான்னா அப்புறம் என்ன ஜாதி பெருமை?
ம்.
உயிர் பெருசாக ஜாதி பெருசுன்னா உயிர் தான் பெருசு.
ம்.
இப்போ எனக்கு பையனுக்கு பிடிக்கலன்னு வையி, நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன சொல்ல முடியும் என் பையன்கிட்ட? பண்ணிக்காத, பண்ணா உனக்கு சொத்து இல்லைன்னு. உன் சொத்தை நீயே வச்சுக்கோன்ட்டு அவன் போயிட்டான்னா அதுக்கப்புறம் நீ என்ன பண்ண போகிற?
ம். Fine sir. இது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ்லாம் வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க.
இதை பாருங்க, அந்த என்ன இது என்ன பண்ணணும், போலீஸ் ஸ்ட்ரிக்ட் ஆக்ஷன் எடுக்கணும் கோர்ட்டுன்னு.
பட்
பட் சொசைட்டியே மாறணும். என்ன தப்பாயிடுச்சு? அந்த பையனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சது, அந்த பொண்ணுக்கு அந்த பையனை பிடிச்சிருக்குது. அவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு அடிச்சுட்டு வந்தாங்கன்னா ஓகே. நீங்கள் எவ்வளோ வேணால் புத்தி சொல்லுங்கள். நீங்கள் புத்தி சொன்ன அப்புறம் கூட அந்த பொண்ணு பண்ணிச்சு, இந்த புத்தி அவன் பிரச்சனை.
அது அவங்களுடைய பிரச்சனை.
பட் இந்த கேஸில் புத்தி சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது.
ம். ரெண்டு மேஜர், ரெண்டு பேரும் நல்ல செட்டில்டு மேஜர்.
உங்கள் ஜாதி, ஆமாம், நீங்கள் ஜாதி வெறியில் பண்ணியிருக்கிறீங்க
Right sir. So இதுக்கான தண்டனை அப்படிங்கிறது கூடிய விரைவில் கிடைக்கும்.
இது. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னா, எந்த கவர்மெண்ட்டும் இது பண்ண முடியாது. இது எப்படி மாறணும்? சொசைட்டி மாறணும்.
ம்.
சொசைட்டி எப்படி மாறணும்னா, இன்றைக்கி சென்னையில் இருக்கிறது திருநெல்வேலியில் இருந்தால் தான் இது மாறும்.
ம்.
இப்போ சில பேர் சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் தான் நடக்குது, மற்ற ஊரில். இப்போ யூபியில் எவ்வளவோ நடக்கிறது. இந்த ஊரில் ஏன் பெட்டருங்கிறதுனா, அட்லீஸ்ட் இப்போ அவன் வந்து வெளில வந்து ரெண்டு யூபியில் இருந்தால் அந்த பையனுக்கு ரெண்டு லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலைக்கே கிடச்சிருக்காது.
ம்.
மத்திய பிரதேசில் இருந்தால் கிடச்சிருக்காது.
காரணமே வேறையா மாறி இருக்கும்.
காரணம், அவன் காலேஜையே விட்டுருக்க மாட்டாங்க.
ம்.
இன்றைக்கி அவனை காலேஜை விட்டு படிக்க வச்சு வேலையை வாங்கி கொடுத்துருச்சு சொசைட்டி.
ம்.
அப்போ அவன் கடைசி ஃப்ரான்டியர்கிட்ட போகிறான். மேரேஜுங்கிற இன்ஸ்டிடியூஷன் தான் கடைசி. அந்த மேரேஜுங்கிறது உடஞ்சிருச்சுன்னா ஜாதி ஆணவங்கிறதே போயிடும்.
ம்.
இது கடைசியில் இந்த சீலிங்கை உடைக்கிறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். டெஃபினட்டாக சீலிங்கை உடச்சிரும்.
ஓகே சார். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சீலிங் கூடிய விரைவில் உடையும். இந்த மாதிரி கொலைகள் அப்படிங்கிறத தடுத்து நிறுத்தணும். அதுக்கான தண்டனைகள் ரொம்ப கவனமாக கடுமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
டெஃபினட்டாக கொடுக்கணும். கடுமையாக எனக்கு மூணே மாதம் பாஸ் டைம் பவுண்ட் தூக்கில் போட்டுடணும்.
ரைட் சார், உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.